எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பஞ்சமுக ஆஞ்சநேயர் மந்திரங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிழக்கு முகம் அனுமார். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வகபிமுகே சகல சத்து சம்ஹாரணாய ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். தெற்கு முகம் நரசிம்மர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கராலவதனாய நிரசிம்மாய சகல பூத பிரேத பிரமதனாய ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர எல்லாவித பயங்கள், தோஷங்கள் மற்றும் பூத பிரேத துர்தேவதை தோஷங்கள் ஆகியவை நீங்கும். மேற்கு முகம் கருடர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பஞ்சிம முகே கருடாய சகல விஷஹரணாய ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர எல்லாவித உடல் உபாதைகள், விஷக்கடி, விஷஜுரங்கள் ஆகியவை நீங்கும். வடக்கு முகம் வராகர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத் கராய ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும். மேல்முகம் ஹயக்ரீவர். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உர்த்தவமுகே ஹயக்ரீவாய சகலஜன வசீகரணாய ஸ்வாஹா. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர ஜன வசீகரம், வாக்குபலம், கல்வியில் முன்னேற்றம் ஆகியவை ஏற்படும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.